மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா அந்த மேகத்தை வந்து அப்படி மழையா மாத்துது சொன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி வயர்த்தல் இருக்கு சராசரியா சில இடத்துல இன்னும் தூக்கலா இருக்கும் அது அடுக்க அடுக்கா இருக்குது அதுல இருநூறு அடி முன்னூறு அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது அதுல கொடிக்கிடி செடியெல்லாம் பின்னி கிடக்குது அப்ப அது என்ன பண்ணுது அரபு கடல்ல இருந்து வர்ற மேகத்தை அது மழையா மாத்துது மேகங்கிறது என்னன்னா நீர் துளிகளும் கறியும் தூசும் சேர்ந்தது மேகம் அப்ப அது நம்ம நினைச்சிட்டு இப்படி அப்படி காத்துல போயிட்டு இருக்கும் பாத்தீங்களா அதான் திவளைகள் அந்த திவளைகள்ல வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெரிச்சிங்கன்னா கனமையது கீழே இறங்கும் அப்ப இந்த மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது அது மேகத்தோட சேர்ந்ததையும் அங்க இருக்கிற நீர்த்துளி கனமான தொழியாயி கீழே இறங்குது அதான் ரெயின் பால் மழையா மாத்துறது மர கூட்டம் தான் செய்யும் தென்னை மரம் செய்யாது வெறும் தென்னை மரமா செய்யணும் செய்யாது வெறும் வாழ மரமா செய்யணும் மர கூட்டம் அங்க இருக்கணும் அப்ப அந்த குளிர்ந்த சூடால் வந்து குளிர்ந்த காற்று பட்டதையும் அது கனமா அந்த வாழுகின்ற மக்களுடைய தேவைகள் நிறைவு செய்யணும்னா காடுகள் இருக்கணும் காடுகள் தான் பருவமழைக்கு ஆதாரமா இருக்கு காடுகள் தான் நிலத்தடி நீர் மேம்படுறதுக்கு காரணமாக இருக்குது காடுகளில் பல வகையான மக்களுக்கான வருவாய்கள் இருக்குது காடுகளில் மக்களுடைய நோய் நிற்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது காடுகளில் நம்ம கால்நடைகளுக்கான தீவனம் இருக்குது காடுகளில் பூமிக்கடியில் பூமிக்கு மேலே தண்ணி இருக்குது நம்ம முன்னோர்கள் நம்ம நாட்டை வந்து நமக்கு சோலையா கொடுத்துட்டு போனாங்க நம்ம பருவத்துலதான் இதை நம்ம பாலையாக்கி இருக்கிறோம் இப்ப நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாம் இருக்குது இந்த பிள்ளைகள் எந்த குற்றமும் செய்யல ஆனா குற்றம் செய்யாத பிள்ளைகள் தண்டனை அனுபவிக்க போது வரம்பாத காலத்துல குடிக்க தண்ணி இல்லாமலும் சாப்பிட உணவு இல்லாமலும் வேலைக்கு வாய்ப்பு இல்லாமலும் போக போகுது அப்ப அதை நம்ம பாத்துக்கிட்டு இருக்க போறோமா மனிதர்களை மட்டும்தான் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம வேலை செய்ய முடியும் அறிவு நாள் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை இப்ப காக்கா வந்து மாட்டு முதல உட்காந்து அது புண்ண கொத்திக்கிட்டு இருக்கும் எருமாட்டுக்கு வைக்கணும்னு காக்காதுக்கு தெரியுமா தெரியாது ஆனா அது எருமாட்டுக்கு வலிக்கணும் நமக்கு தெரியும் அதுதான் மனிதருடைய இந்த பகுத்தறிவுக்குரிய அம்சம் அதனால மனிதர்களை என்ன செய்யணும்னா தனக்காக மட்டும் வாழ்ந்தோன்னு இருக்க கூடாது அது அது மிருக வாழ்க்கை மனித வாழ்க்கை வாழணும்னா மற்றவர்களுக்காகவும் யோசிக்கணும் வருங்காலத்துக்காகவும் யோசிக்கணும் அப்படியானா நம்ம என்ன செய்யணும் மறந்து நடணும் அந்த ஷூ மேச்சர்னு அவரால் அந்த இங்கிலாந்து நாட்டுக்காரன் அவன் பறந்து அறிவுடையவன் அவன் புத்தரை பத்தி எல்லாம் படிச்சிருக்கான் காந்தியெல்லாம் படிச்சிருக்கான் அனுதாபப்பட்டு சொன்னான் என்ன சொன்னா நீங்க குழந்தையில இருந்து முதியவர் வரல ஆளுக்கு அஞ்சு மரம் நடணும் அஞ்சு வருஷத்துக்கு அதை காப்பாத்திடணும் அப்படியே அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க நாட்டுல ஐநூறு கோடி மரம் பழம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கும் செலவழிச்சதை விட குறைவா செலவாகும் எந்த ஐந்தாண்டு திட்டத்திலையும் விளைந்த பலனை விட கூடுதலா பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர் இருக்கிறோம் ஆளுக்கு ரெண்டு மரம் நட்டோம்னா பன்னெண்டு கோடி மரமாச்சு இந்த பன்னெண்டு கோடி மரத்தை அடுத்த பத்து வருஷங்கள நம்ம நட்டா போதும் இப்படி சின்ன அளவுல திட்டம் போட்டு நம்ம செயல்படுத்தணும் அப்படியானா இந்த தமிழ்நாடு பாலை யாரெல்லாம் கணிச்சிருக்காங்களோ அவருடைய அந்த அறைகோள் இருக்குல்ல அவருடைய எச்சரிக்கை அதான் முறியடிச்சது மாதிரி இருக்கும்